உடல் எடை குறித்து கேள்வி எழுப்பிய யூடியூபரிடம் நடிகை கௌரி கிஷன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நிலையில் கௌரி கிஷனுக்கு ஆதரவாக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். நடைமுறை வாழ்க்கையில் உருவகேலி எந்த அளவுக்கு இருக்கிறது, அதனால் அதிகம் பாதிக்கப்படுவது பெண்களா ஆண்களா என சென்னை மக்களிடம் எமது செய்தியாளர் சங்கரன் நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
இளைஞர்கள் மத்தியில அவங்களுக்கான ஒரு தன்னம்பிக்கையை வந்து தகர்க்கக்கூடிய வேலையை தான் இந்த பாடி ஷேமிங், உருவகேலி அப்படின்றது செய்யுது. அது குறிப்பா பெண்களை ரொம்ப அதிகமா வந்து காயப்படுத்துது. அதாவது இன்னைக்கு பெண்கள் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு சுய சம்பாத்தியத்துல தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடிய, வாழ்க்கையை நடத்தக்கூடிய இந்த நேரத்துல கூட இன்னும் அவங்க வந்து இப்படிதான் ஒரு ஆடையை போட்டிருக்கணும், இப்படிதான் வந்து வரணும், பொது இடங்களுக்கு வரும்போது இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவது என்பதே ஆண்களினுடைய இயலாமையை தான் காட்டுது.
யாருன்னா ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ஃபேட்டாக, குண்டா இருக்கிறவங்க வந்து இவன் குண்டா இருக்கான், ஃபேட்டி பீப்புள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க மனசுல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வெளியே சொல்லனாலும் உள்ள அவங்க அதிகமாக வந்து ஃபீல் பண்ணுவாங்க, வெக்ஸ் ஆவாங்க, மனம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால யாருமே அந்த மாதிரி டீஸ் பண்ணக்கூடாது.
இல்லை, போத் ரெண்டு பேருமே பாதிக்கப்பட தான் செய்கிறாங்க செய்கிறதுனால. ஸோ அது பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அது பண்ணுறதுனால அவங்க ரொம்ப டிப்ரெஷன் அண்ட் சம்திங் ரொம்ப மன அழுத்த மன அழுத்தத்துக்கு போகிறாங்க. அதனால அப்படி பண்ணக்கூடாது. ஸோ பண்ணாதீங்க.
அதாவது வந்து உருவ கேலி அப்படிங்கிறது வந்து அதிகமாக வந்து பெண்களை வந்து பாதிக்குது அப்படிங்கிறதான். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது வந்து உருவக்கேலி என்பது நிச்சயமாக ரெண்டு பேரையும் மனதளவில் பாதிக்கிற ஒரு விஷயம்தான். இந்த ஒரு சம்பவம் என்பது தமிழகத்தில் பத்திரிகையாளர் மட்டும் நாங்கள் சொல்லலை, சமூகத்தில் பொதுவெளியில் எந்த இடத்துல யாரை பற்றி இந்த மாதிரியான வார்த்தைகள் வெளியே விடுறாங்களோ அவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கும்.
உருவ கேலியால் ஆண்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்களா, பெண்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்களா என்பது குறித்தும், இதை தடுப்பதற்கு என்ன மாதிரி செயல்பட வேண்டும் என்பது குறித்தும் சென்னை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது பார்த்தோம்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.